வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போ பார்க்கக்கூடிய ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் ஏழரை சென்ட் வீட்டு மனை. இது ஏழரை சென்ட் வீட்டு மனை. நல்ல பாதை, நல்ல பெரிய பாதை, பதினஞ்சு அடி பாதை போட்டிருக்காங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்குது பாருங்கள். இது தார் ரோடு உங்களுக்கு. இது வீடு, அது வீடு உங்களுக்கு தெரியுது பாருங்கள். அது வீட்டு பக்கத்தில் தான் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. என்ன இருக்குது பாருங்கள். இந்த தார் ரோட்டில் இருந்து இந்த இதுக்கு பாதை அமைச்சிருக்காங்க. நீளமாக பாதை நேராக உங்களுக்கு போட்டு அதில் ரெண்டாவது பிளாட்டு, இந்த இதுக்கு ரெண்டாவது பிளாட்டில் உங்களுக்கு விற்பனைக்கு இருக்குது. இந்த பக்கம் பார்க்கும்போது வீடுகள் எல்லாம் இருக்குது. இந்த லேண்டில் நம்ம பார்க்கும்போது இந்த பாருங்கள், ஆனால் வீடுகள் இருக்குது பாருங்கள். அது வீடு, அங்கே தள்ளி வீடு, எல்லாமே வீடுகள். இது தார் ரோடு உங்களுக்கு வண்டி போகக்கூடிய வண்டி, பஸ்ஸு எல்லாமே. பஸ்ஸு போகாது, பஸ் அந்த ரோட்டில் போகும். ஆனால் தெரியுது பாருங்கள், அந்த ரோட்டில் உங்களுக்கு அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய ரோடு. அரசாங்க பஸ்ஸு அதுலேருந்து நீங்கள் நடந்து வரலாம். நம்ம லேண்டுக்கு நம்ம லேண்டுக்கு நடந்து வரலாம். ஒரு சூப்பரான பிளாட்டு, விலை குறைஞ்ச ப்ரைஸ். இது தார் ரோடு பாருங்கள். நான் பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த வீடு, இந்த வீடு எல்லாமே வீடு அந்த ரோட்டில் தான் இருக்குது. இந்த ரோட்டில் இருந்து நான் நிற்கிறேன் பாருங்கள். சரிங்களா? அந்த ரோடு, இந்த தார் ரோட்டிலேருந்து நமக்கு அந்த அதில் பஸ் வருது. அதுலேருந்து இறங்கி நேராக எனக்கு வந்து நேராக அந்த லேண்டுக்கு நீங்கள் எப்படி திரும்பி போகலாம். இது பாதை என்ன போட்டிருக்காங்க. நல்ல பதினஞ்சு அடி பெரிய பாதை, பதினாறு அடி பாதை இருக்கும். இது உங்களுக்கு பெரிய பாதை. ஒரு ஏழரை சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. இந்த பக்கம் பக்கத்தில் என்ன வீடு இருக்குது பாருங்கள். இது ஒரு ரோடு. அந்த நாங்கள் அதில் தோ ரோடு தெரியுது பாருங்கள். அந்த எண்டு முடியதில் ஒரு நூறு மீட்டரில் உங்களுக்கு என்னது பஸ்ஸு போகக்கூடிய ரோடு, அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய ரோட்டு. அதுலேருந்து நீங்கள் நடந்து நம்ம லேண்டுக்கு வரலாம். இப்படி நம்ம லேண்டுக்கு வரலாம். இப்போ நம்ம லேண்டுக்கு போகிறோம் பாருங்கள். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம லைவில் வரச்சில இந்த வீடியோஸ் நம்ம போடும். கரெக்டாக இடங்களை லொக்கேஷன் கரெக்டாக சொல்லி கொடுக்கலாம். பாதை, இடம், பக்கத்தில் இருக்கிற வீடுகள் எல்லாமே நம்ம காமிச்சு கொடுக்குறதுக்கு தான் நேரடியாகவே நம்ம பேசி Chris Land Promoter ல நம்ம வீடியோஸ் இப்போ போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா இடங்களை பற்றி நம்ம சொல்லலாம் பாருங்கள். பாதை பெரிய பாதை, அந்த கல் நான் போட்டிருக்கு. இதுலேருந்தே இடம் பா உங்கள் என்ன இருக்குது பார்த்தீங்களா? அண்ணா இது கல் பார்த்தீங்களா? ஃபுல்லாக இடம் ஃபுல்லாக இதை கிளியர் பண்ணி போட்டிருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு இடம்? நம்ம காமிக்கிறோம் பாருங்க. நான் கிளியர் பண்ணி போட்டிருக்கு பார்த்தீங்களா? இதான் நமக்கு இடம். ஏழரை சென்ட் இடம். அந்த பக்கம் கல் போட்டிருக்காங்க. நாலு பக்கமும் கல் இருக்குது. நாலு பக்கம் கல் இருக்குது. இன்னும் இப்படி நேராக நீங்கள் பார்க்கும்போது இது பாதை. பாதைன்னா அந்த தார் ரோடு உங்களுக்கு. நம்ம அப்படி நடந்து வர தூரம் உங்களுக்கு ரெண்டாவது பிளாட்டு, ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு தான் இந்த பிளாட்டு தான் விற்பனைக்கு இருக்குது. பார்த்தீங்களா? முதல் இந்த தோட்டம் இருக்குது பாருங்கள், ஒரு வீட்டு மனை இருக்குது. அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்க்கும்போது என்ன இருக்குது? லேண்டு. நல்ல பாதையடி, ஏழரை சென்ட். ஃபைனலாக அவங்க கேட்குறது நாலு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. சூப்பரான பிளாட்டு.
நம்ம லேண்டுகள் வாங்கி போடுறதுக்கு சூப்பரான இடம் இது. நல்ல பாதை வசதி, லேண்டு ஒரு நல்ல நீளமான லேண்டாக ரெண்டாகவும் பிரிக்கலாம். உங்களுக்கு இந்த ஏழரை சென்ட்டை ரெண்டாகவும் பிரித்து தருவாங்க. ஒரு நாலு சென்ட் வேணும், மூணு சென்ட் வேணும் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிரித்து தருவாங்க. பிரித்து கேட்கும்போது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூட கேட்பாங்க. மொத்தமாக எடுக்கும்போது ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்குறது நாலு நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. இங்கே பிரித்து கேட்கும்போது கூட எடுப்பாங்க. பாருங்க, கொல்லாம்பழம் இருக்குது பாருங்க, எங்கே பத்து பக்கத்தில் எல்லாம் செழிப்பான இடம், நல்ல செழிப்பான இடங்கள் இதெல்லாம். என்ன வச்சாலும் உங்களுக்கு வரும். அந்த தென்னை மரம் வச்சாலும் வரும் உங்களுக்கு, மாவு கொய்யா எது வச்சாலும் நல்ல சூப்பரான இடம். வீடு வைக்கிறதும் சூப்பரான இடம் தான். வீடியோவை நல்லா பாருங்கள், நல்ல கிளியராக நல்ல செழிப்பான இடம், நல்ல விலை குறைஞ்ச ப்ரைஸு. எல்லா மரமும் நிற்கிது, இல்லை சந்தன மரம் வர நிற்கிது. வீடு கட்டுறது சூப்பரான இடம், விலை குறைஞ்ச ப்ரைஸ். நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஏழரை சென்ட்டுக்கு நாலரை லட்ச ரூபா மட்டும்தான் கேட்குறாங்க. நம்ம பாதை எல்லாமே உங்களுக்கு காட்டித்தரேன். பாதை இருக்குது, லேண்டுன்னா இருக்குது, இங்கே கிளியர் போட்டிருக்குது, எல்லாமே உங்களுக்கு சூப்பரான இடம், விலை கம்மியான ப்ரைஸ். பார்த்துட்டு உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.